Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் தாக்குவோம், ஈரானுக்கு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலில் ஈரானிய இளம்பெண் கவிஞர் குடும்பத்துடன் பலி. போர் நிறுத்தத்தை அங்கீகரிக்காத ஈரான் உச்ச தலைவர், மீண்டும் பதற்றம். சர்வதேச அணுசக்தி அமைப்புக்கு அதிர்ச்சி கொடுத்த ஈரான், வெளியான அதிரடி அறிவிப்பு. மூன்று முக்கிய இஸ்ரேலியர்களை தூக்கிலிட்டது ஈரான். ஈரானில் ஆட்சி மாற்றமா? மாற்றி பேசத் தொடங்கிய ட்ரம்ப். மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கும் ஆயிரக்கணக்கான கனடியர்கள் அரசு நடவடிக்கை. காசாவில் கவச வாகனத்துக்குள் குண்டுவெடிப்பு, ஏழு இஸ்ரேலிய படையினர் பலி. கலிபோர்னியாவில் படகு கவிழ்ந்ததில் எட்டு பேர் உயிரிழப்பு. ரயிலில் ஒரு பையுடன் பயணிக்கும் முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கிடையே நூற்றுக்கணக்கான கனேடியர்கள் மற்றும் நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்றவர்கள் நாடு திரும்பியுள்ளார்கள். ஆனால் இன்னமும் ஆயிரக்கணக்கானோர் மத்திய கிழக்கு நாடுகளில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மத்திய கிழக்கு நாடுகளில் ஆயிரக்கணக்கான கனேடியர்கள், சுமார் ஆறாயிரம் கனேடியர்கள் மற்றும் கனேடிய நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்றவர்கள் இன்னமும் இஸ்ரேல் மற்றும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருப்பதாக குளோபல் அஃபேர்ஸ் கனடா அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இவர்கள் போக மேலும் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் ஈரானில் இருப்பதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகளின் வான்வழி மூடப்பட்டுள்ளதால் அண்டை நாடுகள் மூலமாக மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கும் கனடியர்களை கனடாவுக்கு அழைத்து வர கனடா அரசு விமானங்களை ஏற்பாடு செய்து வருவதாக கனடா வெளிவிவகாரங்கள் துறை அமைச்சரான அனிதா ஆனந்த் தெரிவித்திருக்கின்றார். பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் கையில் ஒரு பையுடன் ரயிலில் பயணிக்கும் புகைப்படம் சமூக வலைதளத்தில் தற்பொழுது வைரலாகி வருகின்றது. காசாவின் கான் யூனிஸில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் ஏழு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினரின் கவச வாகனத்துக்குள் பொருத்தப்பட்டிருந்த குண்டு வெடித்ததில் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. கவச வாகனம் தீப்பிடித்து எரிந்தது என இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினரின் பெயர் விவரங்களை இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. அவர்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒரு வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா கலிபோர்னியாவின் தகோ ஏரியில் திடீரென ஏற்பட்ட சக்தி வாய்ந்த இடியுடன் கூடிய மழையின் போது படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அமெரிக்க கடலோர காவல்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஏரியின் தென்மேற்கு பகுதியில் புயல் காரணமாக அதிக அலைகள் எழுந்ததால் இருபத்தி ஏழு அடி உயரமுள்ள படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இதன்போது படகில் பத்து பேர் இருந்ததாக அமெரிக்க கடலோர காவல்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். விபத்தினை அடுத்து இரண்டு பேர் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
ஈரானிய ஜனாதிபதி உட்பட மூத்த அதிகாரிகள் மற்றும் அமைப்புகள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை நேற்றைய தினம் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இருப்பினும் நாட்டின் மிகவும் சக்தி வாய்ந்த நபராக கருதப்படும் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி இதுவரை போர் நிறுத்தம் தொடர்பில் எந்த ஒப்புதலையும் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றார். உச்ச தலைவர் அரசு தொடர்பான விடயங்களில் இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் கொண்டவர். மேலும் ஈரானுக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள கண்கள் போர் நிறுத்தம் குறித்து அவர் எப்போது கருத்து தெரிவிப்பார் என்பதில் கவனம் செலுத்துகின்றன. கமேனி மத்திய தெஹ்ரானில் உள்ள தனது வழக்கமான இல்லத்தை விட்டு வெளியேறி இப்பொழுது ஒரு பாதுகாப்பான பதுங்கு குழியில் தஞ்சம் புகுந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இதனை ஈரான் மறுத்திருக்கிறது. அவர் கடைசியாக ஜூன் பதினெட்டு அன்று அரசு தொலைக்காட்சியில் முன்பதிவு செய்யப்பட்ட செய்தியில் தோன்றியிருக்கின்றார். அதில் அவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தெஹ்ரானின் நிபந்தனையற்ற சரணடைதல் என்ற அழைப்பை நிராகரித்திருக்கின்றார். எக்ஸில் அவரது அதிகாரப்பூர்வ கணக்குகள் போர் நிறுத்தத்திற்கு முன்பு செயலில் இருந்த போதிலும் ஜூன் பதிமூன்று அன்று இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதிலிருந்து தாக்குதலுக்கு பிறகு மற்றொரு முன்பதிவு செய்யப்பட்ட செய்தி ஒளிபரப்பப்பட்டதிலிருந்து அவர் பொதுவில் காணப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச அணுசக்தி அமைப்புடனான தங்கள் ஒத்துழைப்பை நிறுத்துவதற்கான சட்டமூலம் ஒன்றை ஈரான் நிறைவேற்றியுள்ளது. ஈரானில் அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அந்த நாட்டின் அணுசக்தி தொடர்பான நிலைப்பாடு கடுமையாக மாறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அணு ஆயுதம் உருவாக்க முயற்சிக்கவில்லை என்ற போதிலும் கடந்த வாரம் ஐஏஇஏ ஈரான் அணுசக்தி ஒப்பந்தங்களை மீறியது என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியது இஸ்ரேலின் தாக்குதலுக்கு நேரடியாக வழிவகுத்ததாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் ஈரான் அணுத்தளங்கள் மீது தாக்குதல் நடந்த போதிலும் அதை கண்டிக்க கூட முன்வராமல் ஐஏஇஏ தங்களது நம்பகத்தன்மையை விட்டுவிட்டதாக ஈரான் நாடாளுமன்ற தலைவர் தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக ஈரான் அணுசக்தி அமைப்பு ஐஏஇஏ உடனான ஒத்துழைப்பை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. இதன்படி கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்படாது, ஐஏஇஏ ஆய்வாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படாது மற்றும் தொடர்பான அறிக்கைகள் அனுப்பப்படாது என்றும் நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட மூலத்தையும் கொண்டு வந்திருக்கின்றனர். அத்துடன் இந்த சட்டத்தின் மொத்த அம்சங்களுக்கும் ஈரான் தேசிய பாதுகாப்பு குழு ஏற்கனவே ஒப்புக்கொண்டிருக்கின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஈரான் தற்பொழுது சமாதான அணுசக்தி திட்டம் என்ற பெயரில் மேலும் வேகமாக திட்டங்களை முன்னெடுக்கும் என அறிவித்திருக்கின்றது. மேலும் தாங்கள் நிச்சயமாக அணுசக்தி தொடர்பான தங்கள் பார்வையை மாற்றப் போவதாகவும், ஆனால் அது எந்த திசையில் என்பதை இப்பொழுது சொல்ல முடியாது எனவும் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். மீண்டும் தாக்குவோம், ஈரானுக்கு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. அணுசக்தி திட்டங்களை தொடர்ந்தால் மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் என ஈரானுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்.
இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்டவர், அமெரிக்காவின் தாக்குதல் காரணமாக ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. அவர்களால் நீண்ட காலம் அணு ஆயுதங்களை தயாரிக்க முடியாது. பல தசாப்தங்களுக்கு அவர்களின் அணுசக்தி திட்டங்கள் பின்னடைவை சந்தித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் நல்லபடியாக முன்னோக்கி செல்கிறது. ஜப்பான் மீது அமெரிக்கா அணுகுண்டு வீசியதால் தான் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது. ஹிரோசிமா, நாகசாகி ஆகியவற்றை உதாரணமாக பயன்படுத்த விரும்பவில்லை. ஆனால் தற்பொழுதும் அமெரிக்கா நடத்திய தாக்குதலால் தான் போர் முடிவுக்கு வந்தது. பாலஸ்தீனத்தின் காசாவின் வளர்ச்சி காணப்படுகிறது. ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் காரணமாக மேற்கு ஆசியாவில் நேர்மறையான தாக்கம் ஏற்பட்டுள்ளது. ஈரான் மீண்டும் அணுசக்தி திட்டங்களை தொடர்ந்தால் அமெரிக்கா மீண்டும் தாக்குதல் நடத்தும் என ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதாக கூறியதாகவும் அதில் பாதிப்புகள் அதிகம் ஏற்பட்டதாகவும் அமெரிக்கா தெரிவித்திருந்தது. ஆனால் ஈரான் தரப்பில் அந்த அணுசக்தி நிலையங்கள் ஏற்கனவே இடமாற்றம் செய்யப்பட்டு விட்டதாகவும் அதிலிருந்து செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வேறு இடத்திற்கு மாற்றும்படியான காணொலிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான பன்னிரண்டு நாட்கள் போருக்கு பிறகு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இரு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்கா அறிவித்திருந்தது. இந்த நிலையில் முன்னதாக ஈரானில் ஆட்சி மாற்றம் தேவை என ட்ரூத் சோசியல் ஊடகத்தில் பதிவு செய்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது அந்த நிலைப்பாட்டிலிருந்து விலகியிருக்கின்றார். நேட்டோ உச்சி மாநாட்டுக்கு செல்லும் வழியில் செய்தியாளர்களிடம் பேசியவர், ஈரானில் ஆட்சி மாற்றம் என்பது தற்பொழுது தேவையில்லை, அது தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தும். நாங்கள் அமைதியை விரும்புகின்றோம். திடீர் ஆட்சி மாற்றம் காரணமாக மேலும் பதற்றங்கள் உருவாகக்கூடும் என தெரிவித்திருக்கின்றார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு கமேனியை கொன்றால் தான் இந்த போர் முடியும் என்று கூற அதற்கு அமெரிக்க ஜனாதிபதியும் மறைமுகமாக ஆதரவு தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போதைய நிலைமையில் ட்ரம்பின் இந்த புதிய பேச்சு ஈரான் இஸ்ரேல் மோதலில் அமெரிக்காவின் நிலையை மீள பரிசீலனை செய்யும் ஒரு அடையாளமாகவே கருதப்படுகிறது. இதேவேளை அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் மற்றும் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் ஆகியோரும் இது ஆட்சி மாற்றத்தை பற்றி அல்ல, முக்கிய நோக்கம் நிலைத்த அமைதி ஏற்படுத்துவது என வலியுறுத்தி இருக்கின்றனர். எவ்வாறாயினும் ஈரான் அணுசக்தி திட்டங்களை மறுசீரமைக்க முயற்சித்தால் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது பற்றிய அமெரிக்க கண்ணோட்டம் தொடர்ந்த வண்ணமாகவே காணப்படுகின்றது. இஸ்ரேலிய ஏவுகணை தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ஈரானியர்களில் பிரபல ஈரானிய கவிஞர் பர்னியா அப்பாசியும் ஒருவர் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருபத்தி மூன்று வயதான கவிஞரும் ஆங்கில பட்டதாரியுமான பர்னியா அப்பாசி கடந்த வெள்ளிக்கிழமை தலைநகர் தெஹ்ரானில் அவர் வசித்து வந்த அடுக்குமாடி கட்டடத்தின் மீது இஸ்ரேலிய ஏவுகணை தாக்கியதில் கொல்லப்பட்டிருக்கின்றார். பர்னியா தனது தந்தை, அவரது தாயார் மற்றும் அவரது பதினாறு வயது சகோதரர் பர்ஹாம் ஆகியோருடன் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஈரானில் உள்ள இந்த இராணுவ நிறுவனத்துடன் எந்த தொடர்பும் இல்லாத கவிஞரான பர்னியா காஸ்வின் சர்வதேச பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர். அங்கு அவர் ஆங்கில மொழிபெயர்ப்பை பயின்றமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேரை ஈரான் தூக்கிலிட்டுள்ளதாக ஈரானிய செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. கொலைகளை நடத்த ஈரானுக்குள் உபகரணங்களை கடத்த முயன்றதற்காகவும் அவர்கள் குற்றவாளிகள் என்று அந்த நிறுவனங்கள் தெரிவித்திருக்கின்றன. இஸ்ரேலுடன் ஒத்துழைத்ததாக தெரிவித்து கைது செய்யப்பட்டவர்களில் இத்ரிஸ் அலி அசாத் சோஜாய் மற்றும் ரசூல் அகமது ரசூல் ஆகியோர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பன்னிரண்டு நாள் மோதலின் போது இஸ்ரேலுடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட எழுநூறு பேரை ஈரான் கைது செய்துள்ளதாக அரசு நடத்தும் நூர் நியூஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது.